என்னங்க காக்கா நாட்டி இது இப்படி கரண்ட் எடுத்து போட்டானே? ரெண்டு துளி மழை உள்ள வழி இல்ல மண்ணுல, உடனே புடுங்கி போட்டுறாமா ஃபியூஸை. என்னடி செய்ய மச்சி, ஈபிக்கு ஃபோனை போட்டா எடுக்கவும் மாட்டேங்கிறானோ. இந்த பஞ்சாயத்து போர்டுக்கு இருந்தா கூட பஞ்சாயத்து போர்டுலேருந்து யாரும் பார்க்குற மாதிரி கேட்குற மாதிரியும் தெரியலையே, என்ன பிரயோஜனம் அப்போ? பத்தியா, அதான் நான் அப்பவுமே சொன்னேன், தபியாத்லாம் பெரிய மண்ணாங்கட்டி மாதிரி தன்னு நினைச்சுக்கிடுவா. பேருக்கு தான் அவன் பஞ்சாயத்து போர்டு தலைவி மண்ணாங்கட்டி தலைவிண்டு. என்னமாச்சும் ஒரு உருப்படியான வேலை பார்க்கறவா பாரு, கிரண்ட வர காணையில மணி கணக்கா ஆகுதுமா. அந்த அபியத்மலத்தை வேற எங்க போய் தொலைஞ்சோன்னு தெரியலையே. அவளுக்கு எங்கங்க, அவளுக்கு தான் வீட்டுல இன்வெர்டர் இருக்குது, இன்வெர்டர் ஜெனரேட்டர் எல்லாம் இருக்குது. நல்ல துட்டு பெருத்துட்டே ஃபேனை பத்துல வச்சுக்கிட்டு பறக்க விட்டுக்கிட்டு நல்ல கோட்டையை விரிச்சு கொரட்டை விட்டுட்டு தூங்குறாளுங்க, சத்தம் கேக்குது.
மெய்பத் மலத்தா உங்க மருமகனும் இங்கே தானே இப்போ கஷ்டம்லங்கோ. இன்வெர்டர் இதுதானே இருக்கானே உங்க வீட்டில்?
அடியே அதையும் கேக்குறா, இப்படி கரண்ட் எடுத்து போட்டானே, கொஞ்சம் இன்வெர்டர் கொஞ்சம் கூட நேரம் ஓடுமே, நீங்க கொஞ்சம் வெளியே வாங்க. ஓ மருமகனும் அவளும் புது பொண்ணு மாப்பிள்ளையிலோ, அவ கொஞ்ச நேரம் கிக்கெட்டு ஃபேனை போட்டு ஈட்டும். எப்போ கரண்ட் விடுவானோ தெரியலையே. மணிக்கணக்கா 15 மணி நேரம் 16 மணி நேரம் கரண்ட் இல்லாம போயிட்டு என்ன செய்யும்? அதுக்கு தான் நான் வெளியே வாங்கன்னு கூட்ட இந்த மனுஷன் வரவாடி. சரி, இவரு புது மாப்பிள்ளை மாதிரி கலர் தூக்கி விட்டு எனக்கு ஒரு ஃபேன் வேணும்னு மேலே இங்கேயும் ஃபேனை போட்டு வச்சிருந்தோம். அந்த ரூம்ல ஃபீஸை ஆஃப் பண்ணி விட்டுட்டு வந்தேன். அப்போ தான் சரி போடுவோண்டு.
மெய்பத் மலத்தா ஏன் நீங்களும் அவளும் உங்க திண்ணையில இருந்துக்கிற வேண்டியதானே?
கட்டிச்சு சொல்ற மாதிரி நீனும் காக்கா ஒரு ரூம்ல ஃபேனை போட்டு படுத்துக்கிற வேண்டியதுதானே. அதுக்கப்புறம் என்ன, புது மாவ கல்யாணம் முடிஞ்சதால அவ ஒரு தொட்டியை போட்டு ஆட்டம், அம்மா கறி நீ ஒரு தொட்டியை போட்டு ஆட்டம். அந்த காலத்துல அம்மா மாவளும் ஒரே நேரத்தில் பிள்ளைய பத்தி தொட்டியை போட்டு ஆட்டுற மாதிரி ஆட்டிட்டு கிடக்கலாம் முடி. ஆட்டுறோம், நீங்க போய் ஆட்டிக்கிட்டு இருங்க தொட்டியை போட்டு. ஏன்னா வேலை இன்னைக்கு ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ளேயே பாதி உயிர் போயிட்டு, மிச்சம் இன்னொரு பிள்ளை இது அது கல்யாணம் முடிக்கிறப்ப மொத்த உயிரும் போயிரும் போல இருக்குது. இல்ல இன்னொரு பிள்ளை பெற்று அதை வளர்க்குற அளவுக்கு ஏன் உடம்புல தெம்பில்லை. நீங்க வேணா காக்கா ஊர்ல தானே இருக்கிறோம், போய் இன்னொரு பிள்ளைய பெத்து போடுங்க. ஆமா, உன் காக்காக்கு விசிறி வீசியே என் கையெல்லாம் ஒடிக்க போலயுது. மனா போன மனுஷன் என்னைய போட்டு சாவடிக்கிறோம், விசிறிய வீசி அதை வீசி இதை வீசிட்டு தான் வீசி தொலைய வேண்டியதானே.
ஏன் ஒருத்தர் உங்க வீட்டு இன்வெர்டருக்கு என்ன கேடு வந்துட்டு?
ஆமா, இப்போ உள்ள இன்வெர்டர்லாம் பொழைச்சா கிடக்குது. பச்சமா வாங்கி போட்டோமா கவரச கணக்குல கடந்தமான்னு இல்லாம ஒரே ரிப்பேரு.
அது என்னமோ உண்மைதான். எங்க வீட்லயும் பீ பீ பீன்னு அடிச்சு ஆஃப் ஆகிட்டு மாதியா வருதுங்க.
அண்ணா பாருங்க, எதை பத்தியுமே கவலைப்படாம தான் நல்ல பஞ்சாயத்து போர்டுல இருந்து வர துட்டை வச்சுக்கிட்டு ஜம்முன்னு 1க்கு 2 இன்வெர்டரை போட்டு ஜெனரேட்டரை போட்டு அவ பாட்டுக்கு ஏசி போட்டு நல்ல குள்ளு குள்ளுன்னு தூங்குற பத்தியில பீத்மா அவளுக்கு என்ன கவலைங்க? யாரும் கேள்வி கேட்க நாதி இல்லை. பாருங்க, இந்த வெளிச்சம் அடிக்குதே, இந்த வீடே ஒரு வீட்டுல தான் இந்த தெருவுலயே வெளிச்சம் இருக்குது. வேற எங்கேயாவது ஒரு வெளிச்சம் கண்ணுக்கு பொட்டு வெளிச்சம் கண்ணுக்கு தென்படுதா பாருங்க. என்ன பண்ணுவோம், ஜாலியா இருக்கிறாளுங்க, எல்லாம் நம்ம துட்டு தான். ஆமா, இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சே என்னம்மா, ஒரு ரெண்டு சொட்டு உளுந்தோன்னைக்க பட்டுன்னு புடுங்கி விட்டாள கேரண்ட.
மழை ரெண்டு சொட்டு தான் விழுந்துச்சுங்க. ஆனால் காற்று எப்படி பயங்கரமாக அடிச்சிச்சுன்னு பற்றில இல்லையா? மரம்லாம் பல தெருவில் சரிஞ்சிட்டுன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக வந்துக்கிட்டு கிடக்குது. எத்தனை ஏரியாவில் மரம் சரிஞ்சு கிடக்குதான் தெரியுமா? வயர் எத்தனை அத்து கிடக்குதோ. ரோட்டில் போகிறோம் வர்றோம், யாராவது காலை வச்சு மிதிச்சிட்டா சின்ன பிள்ளையில ஆடு மாடு எல்லாமே உயிரினம் தானே. யாராவது மனுஷங்க யாராவது மிதிச்சு போட்டோன்னா சாக்கடிச்சிருமோங்க, பாவம் தானே. அதுக்கு தான் உட்காந்து ஈபி ஆட்கள் வேலை பார்த்துட்டு வேலை முடிஞ்சோடனே கிறண்டா விட்டுற போகிறோம். அதுக்குள்ளே அவசரப்பட்டால் என்னங்க செய்ய முடியும்?
ஆனா என்ன இருந்தாலும் மச்சி சொல்ற மாதிரி அபியத்மாலா தான் செய்யறதெல்லாம் முறை இல்லம்மா. அவ மட்டும் ஜாலியா படுத்துக்கிட்டு நமக்கெல்லாம் மாதியா வருது. அல்லாவே குறுக்கெல்லாம் முடிஞ்சு போயிட்டடி மாடி, எனக்கு முடியலம்மா. என்னங்க கிரண்டு எப்போ வருமா? அடியா கண்ணராவியா கிடக்குதுடி, மரமெல்லாம் சரிஞ்சு கிடக்குதுடி. அம்மாடி பார்த்தேன் நாளைக்கு மரம் அவ்வளோ கொத்து கொத்தா வேற அடி புடுங்கி புடுங்கி சரிஞ்சு கிடக்குது. என்ன காத்து, இந்த காத்துக்கு எப்படி இருக்குதடி? அப்படி டிசம்பர் மாசத்து வாரத்துக்கு முன்னாடி இந்த கதையாகுதடி. மாடி ட்ரெய்லர் படத்துக்கு முன்னாடி ட்ரெய்லர் போட்ட மாதிரிலாம் என்ன பயமா இது. நாளைக்கு நான் டிசம்பர் மாசம் வர்றேன், ரெடியா இருங்க எல்லாரும் வெளுத்து விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி அடிச்ச வெயிலுக்கெல்லாமா சம்பந்தம் இல்லாம இப்படி காத்தடிச்சு எல்லாத்தையும் பேத்து போட்டு போயிட்டு நீ காயச வேற எங்கேயாவது கொண்டு போய் இந்த காத்த கீத்த கொண்டு போய் வைக்க கூடாதா? ஒரு நாள் கொஞ்சம் மழையை பெஞ்சமா குளிந்தாக்கள பூமி ஆகணுமான்னு போக மாட்டாளா? இப்படி கொண்டு அடிச்சு நவுத்திட்டு போயிட்டேன். எனக்கு ஏழையிலடி குறுக்கு பிடுங்கி போட்ட மாதிரி இருக்குதுமா. குரட்ட மனசு அப்படியாங்க வீட்டுல இருக்கிறியான்னு நினைச்சுக்கிட்டேனா? வீட்டுல இருக்க விட்டுட்டாலும் ஒரு நேரம் உங்களுக்கு ஒரு வேலைன்னா எனக்கு பல கோடி வேலையிலாடி தலைக்கு மேல வந்து எடையடமா. அங்கேருந்து போகணும் இங்கேருந்து போகணும், கிரண்டே போறோம் கிரண்டே போறோம். அவனு எடுத்து போனை தூக்கி வெளியே தூக்கி போட்டு போயிடறானு எனக்கு அடிச்சு சாத்தி சாவடிக்கிறாள் உள்ளடி. சேர்மனா இருந்தா எல்லாம் செஞ்சுதான் அவனை பொறுப்பெடுத்தா சும்மாவா? மோதி பொண்ணுக்கு திட்டு வரணும்னா மட்டும் நிக்குது. ஆனா இதே வேலை செய்யணும் கசக்குது போல மோதி பொண்ணு. நீ ஒரு வேலை பார்க்காம இங்கே நீங்க போல வசையாது போல.
அட சே சே சே, எங்க போனா இவா? நீ மெய்பத்மா தேவை போட்டுதாவ நெஞ்சு கரிக்குது.
இந்த மனுஷனுக்கு கற்கள் நேரம் இல்ல, ராத்திரி நேரம் இல்ல, பகல் நேரம் எல்லா நேரம் முழிச்ச கண்ணுக்கு தேலையத்தா தேலையத்தா தேலையத்தான். எவனா இப்படி கண்ட நேரத்தை தேலை கொடுப்பானா? அது இந்த இருட்டுல குருட்டடி அடிச்சுக்கிட்டு. எனக்கு தேலை தூளுக்கும் தலைக்கு போட வச்சுன மருதாணி பொடி தூளுக்கும் வித்தியாசம் தெரியாம என்னத்தையா போட்டா கலந்து கொடுத்துருவோம் பாத்துக்கோங்க. நீங்க காக்காட்ட சொல்லி மாப்பிள்ளையே வெளிநாட்டு கூட்டு போயிருங்க தயவுசெய்து காக்கா நாட்டி. இல்லைன்னா எனக்கு தெரியா காலையில வந்து என்ன நிலைமைன்னு பார்த்து பார்த்து கூட்டிகிட்டு போயிருங்க. இந்த மச்சிக்காரி மட்டும் என்ன கத்து கத்திட்டு போற? சி, இவன் சொல்ற சொல்ல பார்த்தா நினைக்கி காலையில காக்கா வந்து கூட்டிட்டு போங்கிறத பார்த்தா சந்தூக்குல போட்டு அள்ளிட்டு போங்கன்னு சொல்ற மாதிரிலே இது. நான் இலாகி எங்கிட்டயா கத்திட்டு போற? இங்க வா, உன்னைய போட்டு கொடுக்குறேன்டி அபியத்மாலா தாட்டை. அவங்க ரெண்டு பேரும் சண்டையை முட்டு விட்டாதான் நீ அடங்குவா. என்கிட்டயா கத்துனா இந்த வாரேன். பாவமா அபியத்மாலா நேரங்காலம் வயசு வாக்கட்டன் இல்லாம கொஞ்சம் குமரி மாதிரி கஷ்டம் இந்த இடத்துல எல்லா இடத்துலயும் இப்படி சுத்திட்டு கிடக்க வேண்டியதா இருக்குது. என்னங்க பாவம். ஆனா எல்லாரும் என்ன தப்பு தப்பா பேசுறாள்வோ.
ஐயோ நல்லா சம்பாதிச்சுட்டு ஜம்முன் தான் இருக்கிறோம், அவளுக்கு என்ன வந்துட்டு அப்படி இப்படின்ட்டு என்ன? மோதி பொண்ணு, நீங்களாவது ஜாலியாக உட்காந்து படிக்க படி உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கிறியோ, வெளியே வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு வாட்ஸ்அப்பில் ஜம்முன்னு பார்த்துக்கிட்டு எப்போ கரண்ட் வரும்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இட இடமா நாயா போய் அலையிறவளுக்கு தான் தெரியும் எவ்வளோ எவ்வளோ கஷ்டம் அலைஞ்சி சாவுறோம் அப்படின்ட்டு. எப்படி சொன்னாது ஏ தெரியும், இந்த மட்டை சொல்லிப்பாண்டு. இங்க என்ன பக்கத்து நானும் ஒன்றும் சொல்லல. உங்க வீட்டுல ஃபேன் ஓடிட்டே இருந்துச்சு, ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்குது, உள்ளதான் தூங்குற போலக்கேன்னு மட்டும்தான் நான் சொன்னேன். எனக்கு தெரியாது நீ தூங்குறியா உன் மாமியாரி தூங்குறவன் எவருக்கு தெரியும்? அண்ணா போவா, இவ சொல்லிக்கவே மாட்டா பாரு. இவ தான் முதல் ஆளா என்னைய கழுவி கழுவி ஊத்துறவா. பாலா போவா, பழைய பலா தண்ணி விட மிச்சமான வாயிடி உனக்கு. இவரே பலா தண்ணி வாய் பழைய கூட வாயின்னா சொன்னா சித்தா பத்துக்கோ. அதுக்கப்புறம் நான் செய்தோன் செய்தோன் ஆக மாட்டேன். ஆமா இப்ப மட்டும் என்ன சைத்தானா தானே இருக்கிறா, சைத்தூனா எந்த காலத்துல இருந்தா நீ? அசமலத்தை சொல்லுங்க, நான் என்ன சொன்னேன்? இல்ல என் மச்சி மெய்பாத்மா தான் சொன்னான். என்ன இந்த மனசி இதுல தானே பஞ்சாயத்து போட்டுல தானே வேலை பார்க்குறோம், என்ன வேலை பார்க்குறாளோ தெரியல, சும்மா இப்படி கடந்துக்கிட்டு அவ மட்டும் ஜாலியாக தூங்குறோம், நம்ம வீட்டில் தான் இந்த மாதிரி தூங்க இயலாம நம்ம கடந்து கஷ்டப்படுறோம், அவங்களுக்கு என்ன வருமானம் வருது, எல்லாம் ஏனும் இன்வெர்ட்டரும் அப்போ ஜென்ரேட்டரும் அப்போன்னு சொன்னான். அதுதான் சரி, நீ ஒன்றும் மனசுல வச்சுக்காதீங்க, அது ஏதோ வேர்வையில வெக்கையில வெளியே வந்து கடந்ததுல உளறிப்பா. ஆஹா அதான் சங்கத்தியா மெய்பாத்மா தான் பேசினாவா? சதா பொட்டு போல ஊமை மாதிரி இருந்துட்டு ஊமை ஊரை கெடுக்கும் பெருச்சாய் பேரை கெடுக்கும்னு சொல்லுவோம். ஊமை போல இருந்து ஒவ்வொரு காரியத்தை சாட்சி போட்டு அழகா என்னைய பத்தியே பேசுற பத்தியா?
இந்த ஒத்துரோசா ஒண்ணுக்கு ஒண்ணு கூட குறைய பேசி ஏத்தி விடுறியா? அவ அப்படியாங்க சொன்னா, சாதாரணமா தானங்க சொன்னோம்.
அடியா நீ சும்மா சப்ப கட்டு கட்டிட்டு இருக்காத, அவ காக்கா நடிகரியே சொல்ற, அப்புறம் என்ன? இந்த கரண்ட் வந்துட்டு போங்க, போய் எல்லாரும் போய் தூங்குற வழியை பாருங்க. விடிய விடிய இப்படி முழிச்சு கிடந்துட்டு நடுராத்திரிக்கு எப்ப கரண்ட் வந்தா விடிஞ்ச அப்புறமும் தூங்க வேண்டியதான். ஒரு வேலையை பார்த்துக்கிட முடியாதுமா.
மாடி என்ன ஆட்களோ என்ன குணமோ தெரியலம்மா. சும்மா இந்தவளை பிடிச்சி பலாய் இழுத்து விட்டு போயிட்டா அப்படி 5 நிமிஷத்துல. அம்மாடி இவகிட்டெல்லாம் வாயை கொடுத்து நம்ம மீண்டுக்கிற முடியாதும்மா.
மணி வந்த வேலை முடிஞ்சிடுமா. அல்ல ஆடு நம்ம குறுக்க சரிக்கிற வழியை போய் பார்ப்போம். வேற என்ன இங்க கிடந்து என்ன செய்ய முடியும் எல்லாரும் விட்டாலே. மணி மழை விழுந்து முடிஞ்ச உடனே மண்ணப்பட கொசு வேற எல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து போறோம். ஐயோ ஜன்ன கதவு அடைக்கணுமே என் பிள்ளைகளே. இப்போ ஓகேவா?
ஆ smile please.
ஐயோ என்ன போட்டோ எடுக்க தேவையில்லை, ப்ராடக்ட்டை மட்டும் எடுத்தா போதும். நான் என் ஃபோட்டோலாம் போட மாட்டேன்.
ஆ ப்ராடக்ட்டை தான் எடுக்கிறேன். உன் ஃபோட்டோ அதில் போடுறதுக்கு யார் எடுத்தா?
ஒரு குட்டி ரீல் மாதிரி ஷூட் பண்ணி தரீங்களா? நான் அந்த ப்ராடக்ட் அப்படி மூவ் பண்ணி அந்த மாதிரி பண்ணுவோமா?
ஆ இங்கே லைட்டிங் சரியில்லையே, நைட்டு பெஞ்ச மழைக்கு ரொம்ப க்ளூமியாக இருக்குது.
நான் வேணா ஃப்ளாஷ் பிடிச்சிக்கவா?
இவ எதுக்கு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கா? ஓய் நீ அங்கே போய் அந்த ப்ராடக்ட்டுக்கு நேராக ஃப்ளாஷ் அடி, இங்கே அடிக்க வேணாம். போ அங்கே போ.
இல்ல இங்க இருந்து ஃப்ளாஷ் லைட் நல்லா தெரியும்.
இல்லை வேணாம் வேணாம், நீ அங்கே போய் தள்ளி நில்லு.
இப்போ கிளியரா தெரியுதா?
ம், ஓகே, நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் எப்படி வைக்கணுமோ அப்படி செட் பண்ணி வச்சுட்டு என்னென்ன ஆஃபரோ அதை சொல்லிடு.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஐட்டம் எல்லாமே ஆர்கானிக் ஐட்டம்ஸ். இதில் என்னெல்லாம் வரும் அப்படின்னா ஃபேஷியல் கிட் வரும், ஃபேஸ் வாஷ் வரும், ஷீட் மாஸ்க் இருக்குது, ஹேர் ஆயில் இருக்குது, அதே மாதிரி வித் கோம்ப் அப்ளிகேட்டரோட இருக்குது, ஃபேஸ் வாஷ் வித் ப்ரஷ் அப்ளிகேட்டரோட இருக்குது, லிப் பாம் இருக்குது, lipstick items, makeup items, skin care ஐட்டம்ஸ்னு எல்லாமே இருக்குது. ஹேர் ரிமூவல் க்ரீம் கூட இருக்குது. எல்லாமே 50% ஆஃபரில். அதே மாதிரி நம்ம ஹோல்சேல் ரேட்டிலேயே கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லா இடத்துலையும் ஆன்லைன் ரேட்டை விட நம்ம கம்மியாக தான் கொடுக்குறோம். அண்ட் ஆல்சோ இப்போ வந்து 350க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே ஃப்ரீ டெலிவரி கொடுக்கலான்னு இருக்கிறோம். ஏற்கனவே வந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே முடிஞ்சிட்டு சென்ட் பண்ணியாச்சு. இப்போ நியூ கிஃப்ட்ஸ் நிறைய வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதையும் வச்சு வச்சு சென்ட் பண்ணுவோம். இவ்வளோ நாள் ஆதரவளிச்சிட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ஜஸாக்கல்லா ஹைரா. மீண்டும் நீங்கள் ஆதரவளிங்க. உங்களுக்கும் அல்லாஹ் நன்மையை தரட்டும், எங்கள் வியாபாரத்துலையும் பரக்கத் செய்யட்டும். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும்னா கீழே இருக்கிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கேட்லாகை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கிஃப்டாக ஃப்ரீ ஐட்டம்ஸும் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். 350க்கு மேலே ஆர்டர் பண்ணால் ஃப்ரீ டெலிவரின்னு மறக்காதீங்க.
ம், ஓகே தான். ஆனால் அந்த பேசுகிறப்ப வந்துட்டு இப்படி முடியெல்லாம் சைடில் ஒதுக்கி விட்டு பேசாமல் முடியை கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் இப்படி இழுத்து விட்டுட்டு பேசேன், அழகா இருக்கும்.
என் முகத்தையெல்லாம் எடுக்காதீங்க காக்கா, கீழே ப்ராடக்ட்ஸ் மட்டும் எடுத்தால் போதும்.
ஆ, ப்ராடக்ட்ஸை தான் எடுக்கிறேன். காக்கா காக்கான்னு வேற கூப்பிட்டு சாவு அடிக்கிறாவே. சரி, ஓகே. கிளி, மைனா, புறா, வேற என்ன பேர்ட்ஸ்?
<laughs> நல்ல காமெடி பண்றியோ அலிமா. நீங்க அவளை காக்கான்னு கூப்பிடிய பத்தியில அதுக்கு அவ அப்படி சொல்றான்னு நினைக்கிறேன். <laughs> அது சரி காக்கா.
சரி, நான் க்ளோஸ்அப் ஷாட் எடுக்கிறேன். கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. அட ஒளிவா, நீ வீட்டுக்கே போகலையாடா? என்ன காலை தொட்ட செருப்பு மாதிரி கோத்துக்கிட்டே எங்க போனாலும் வந்துகிட்டே இருக்கிற இவள் பின்னாடியே. இவன் வீட்டுக்கு போறானா இல்லையாடே? யாராவது இவனை தடுத்து நிறுத்துங்களேன்டா. எல்லா நேரமும் பேண்டு சட்டை ஜட்டி ஒன்னத்தையும் மாத்தான் பல்லும் தேய்க்காம இங்கேயே உருண்டு பிறண்டுட்டு கிடக்குறான். இவனை யாராவது கட்டி இழுத்துட்டு போக மாட்டாளா? வீட்ல எல்லாம் எவ்வளவு தேட மாட்டாவா இவனை? நம்ம வீட்டு உள்ள பெரிய ஆட்களாவது இதுங்க என்ன பண்ணுதுன்னு பாக்குறாள்ல. அவள் பாட்டுக்கு ராத்திரி ஃபுல்லாக கரண்டியில தூக்கம் வருது, வந்து எழுப்பி தொலையாதன்னு பசாறு கூட செஞ்சு தராம தூங்கிட்டு கிடக்குறாளோ. இங்கே என்னன்னா இவள் இங்க நின்றுக்கிட்டு இழிச்சுக்கிட்டு இருக்கிறாளோ. கெக்கே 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 பெக்கே பெக்கேன்னு சிரிப்பு சத்தம் தான் கேக்குது அங்க வரைக்கும். என்னன்னு வந்து பார்த்தா இங்க இந்த கூத்தாயிக்குது. இவன் இந்த நெடுமாடை எவ கூட்டு தொலைஞ்சான்னு தெரியலையே. இந்த அலிமா தான் இதெல்லாம் செஞ்சுப்பா. இவளுக்கு உம்மாக்கு எங்க உம்மாட்ட சொல்லி இருக்குதுடி உனக்கு இன்னைக்கு. ஆ, இந்த வீடியோ சூப்பராக இருக்குது. நான் க்ளோஸ் அப் ஷாட்லாம் எடுத்துட்டேன். இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துட்டு உன் இன்ஸ்டாகிராம் ஐடி ஒன்று ஓப்பன் பண்ணி அதில் போடுங்க, நல்ல சேல்ஸ் ஆகும்.
வேணாம் வேணாம், என்னத்துக்கு தனித்தனியாக ஐடி திறந்துக்கிட்டு அதை வேற பாஸ்வேர்ட்லாம் வகை வகையாக வச்சு ஞாபகம் வச்சுட்டு வேறு வேலை இல்லை. இருக்கிற இந்த STYLISH KPM ஐடியில் போட்டு விடுவோம்.
செப்பரேட் ஐடி தொடர்ந்து போட்டோன்னா கொஞ்சம் ரீச் நல்லா இருக்குங்கிறதுக்காக சொன்னேன்.
ஆமா அலிமலாத்தா, அவ அழகா சொல்கிறோம்ல, அவ சொல்கிற மாதிரியே நம்ம கேட்கலாம். செப்பரேட் ஐடி திறந்து போட்டால் தான் ரீச்சும் நல்லா இருக்கும் பத்திலா.
உமைரா ரொம்ப கொணட்டாதடி, வீட்டில் செருப்பால் அடிப்பை பார்த்துக்கோ.
போங்க அலிமலாத்தா, கிண்டல் பண்ணிட்டே இருக்கிறியா?
வேணாம், STYLISH KPM ஐடியிலேயே ஸ்டோரியில் போட்டு விடுவோம். அது மாதிரி எங்கள் பர்சனல் ஐடிஸ்லேயும் போட்டு விட்றோம். வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் இருக்கிறோம், அங்கேயே ஸ்டோரி வச்சோன்னா பார்த்துட்டு தேவைப்படுறோம் ஆர்டர் பண்ணிப்போ.
ஜஸ்ட் நான் ஐடியா தான் கொடுத்தேன், உன் விருப்பம்டா. நீ ஃபேஸ்புக்கில் கூட போடலாம். டாவாண்டா டால்டா வாடா, உனக்கு இருக்குது இப்பவுமே கொய்யால. டா தண்ணி ஊத்துறேன் கொஞ்சம் குளிடா. Oh shit, stop it. டேய் உனக்கு கண்ணு தெரியாதாடா? உன் முன்னாடி தானடா குத்துக்கல் மாதிரி நின்றுட்டு இருக்கேன், தண்ணி அடிச்சிட்டு இருக்கா? இல்லடா, எங்க வீட்டு செடிக்கு நாங்க டெய்லியும் தண்ணி ஊத்துவோம்டா. அதனால தான்டா எங்க தோட்டத்துல எங்க பைப்பை வச்சு நான் எங்க செடிக்கு தண்ணி அடிச்சேன். டா டா டா, ஓவரா போறடா, பாத்துக்கோ, நல்லா இருக்காது. ஆமா, இங்க குக் வித் கோமாளி நடக்குது, இவருக்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு சாப்பாட்டை கொண்டு நீட்டினா நல்லா இருக்காதுன்னு சொல்றான். போடா வீட்டுக்கு.
இந்தாங்க ஷால் வச்சு தொடச்சுக்கோங்க.
அல்லாவே பாவம், மழை நேரம் ஈரமாகிறோ.
என்ன என்ன சொன்னா என்ன சொன்னா?
ஆமாம், அவள் ஷால் கொடுத்தது கண்ணுக்கு தெரியாது. நம்ம ஈரமாகிறோன்னு சொன்னால் நம்மளை தான் முறைப்பான்.
உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன்டா. ஆமா, வீட்டுக்கு வர புது மாப்பிள்ளை பாரு கவனிக்கிறான். போடா. ஓய் இங்க பாரு, யாராச்சும் வந்து வீடியோ எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன் நான் இன்னொருத்தரோ பார்த்தேன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், பார்த்துக்கோ. ரெண்டு பேருக்கும் சொல்றேன், முக்கியமா உனக்கு.
ஆமாம், இப்போ மட்டும் மனுஷனை மாதிரியே இருக்கிறான், ஏலியன்ஸ் மாதிரி கத்திட்டு போகிறான், என்ன ஏதுன்னு கூட கேட்காம மூளைச்சூடு.
என்ன அலிமலாத்தா இப்படி ஆயிட்டு?
அடி எல்லாத்துக்கான நீ தாண்டி சும்மா இருந்தவனா போயிட்டு ஏண்டி அந்த காக்காவை போய் கூப்பிட்டா? நம்மளே ஃபோட்டோ எடுத்து என்னத்தையும் உன்னை போட்டு போய்க்கலாம்.
அல்லாவே.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே நச்சா தான் வீடியோ போடுறப்பெல்லாம் நோட்டிஃபிகேஷன் டாங்குன்னு வந்துடும். ஆளுன்னு கொடுத்துக்கோங்க பெல்லை நச்சு. அது மாதிரி கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வெட்டிங் சீசன் ஃபுல்லாக ஆதரவு தந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இப்போவும் எப்பவும் ஆதரவு தர எல்லாத்துக்குமே நன்றி. கமெண்ட் பண்ணிக்கிற எல்லாத்தோட பேரையும் வெட்டிங் சீசன் முடிஞ்சவொடனே நாங்கள் வாசிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை மாதிரி லாஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தோம் பேரை இப்போ வாசிக்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோக்களில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் உங்கள் நேமை ரீட் பண்ணுறோம். இப்போ போன வீடியோவில் வாசித்த பேரெல்லாம் வந்து இப்போ ரீட் பண்ணுறோம்.
Zaina Gatti, Zahir Ahmad, Nuh Vlogger, Mariam, Rashida Beham, Mariam Zina, Fahim Azhar and Thabit Nana. Thank you so much and all.
Name miss ஆயிருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் வாசிக்கிறேன். சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் thank you.